srivilliputhur தொகுதி வத்திராயிருப்பு பகுதி அண்ணா திமுகவுடைய எக்கு கோட்டை. மொழிப்போர் தியாகிகளுக்கான நினைவஞ்சலி செலுத்தி வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய தகுதி அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு தான் உண்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு உண்டு, அவர் இருக்கும் வரை. புரட்சி தலைவர் அம்மாவுக்கு உண்டு, அவர் இறக்கும் வரை. இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு உண்டு, அவர் வாழும் வரை அந்த தகுதி அவருக்கு உண்டு. ஏனென்று சொன்னால் அண்ணா திமுக தான் மொழிப்போர் தியாகிகளை கௌரவப்படுத்திய முதல் இயக்கம். திமுக அண்ணாவினுடைய மறைவுக்கு பின்பு திமுக மொழிப்போர் தியாகிகளுக்கு நடித்தது, வேஷம் போட்டது, அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது போல் வேஷம் போட்டது. மொழிக்காக 37 தாளமுத்து நடராஜன் போன்றவர்கள் தங்களுடைய உடம்புகளை கருக்கி உயிர் நீத்தார்கள். அதற்கு பின்பு பல்வேறு காலகட்டங்களிலே அண்ணாவின் தலைமையில் உள்ள திமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்றைக்கு திமுகவிலே தளபதியாக இருந்தார். அண்ணாவினுடைய வழக்கரங்களிலே சொல்கின்ற வீரவாளாக இருந்தார். அன்றைக்கு ஏற்பட்ட மொழி பிரச்சனையில் மொழிக்காக, tamil மொழிக்காக நடந்த போராட்டத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சிறை சென்றார். கலைஞர்கள் சிறைக்கு வர வேண்டாம், கலைஞர்கள் போராட்டங்களுக்கு வர வேண்டாம், திரை நட்சத்திரங்கள் போராட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொன்ன நேரத்திலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற வரலாறு உண்டு. இப்படி தலைவர் அண்ணா திமுகவுக்கு தான் வீர வணக்கம் செலுத்துகின்ற தகுதி உண்டு, திமுகவுக்கு கிடையவே கிடையாது. இன்றைக்கு மூலக்கொத்தளம் சுடுகாட்டில போய் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே வீர வணக்கம் செலுத்துகிறார். அந்த தகுதியெல்லாம் திமுகவுக்கு கிடையவே கிடையாது. கடைசி வரை இருக்கிற வரை மொழிப்போர் தியாகிகள் எல்லாம் இருந்த கட்சி, இறக்கிற வரை இருந்த கட்சி அண்ணா திமுக. எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திமுக. அண்ணாவின் மறைவுக்கு பின்னாடி அண்ணா உருவாக்கிய திமுக அண்ணா திமுகவாக உருமாறிவிட்டது. இப்போது இருக்கின்ற திமுக அது கருணாநிதி திமுக. அங்கே மொழிப்போருக்கு வேலை இல்லை, tamil பற்றுக்கு வேலை இல்லை. தமிழுக்காக இயக்கம் நடத்தியவர்கள், தமிழனுக்காக இயக்கம் நடத்தியவர்கள், tamil மொழிக்காக தியாகம் செய்த கட்சி அண்ணா திமுக தான். tamil மொழிக்காக tamil பல்கலைக்கழகத்தை தஞ்சையிலே உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மதுரையிலே tamil பல்கலைக்கழக தமிழர் உலக tamil மாநாடு நடத்தியவர் புரட்சி தமிழர் எம்ஜிஆர். பேரறிஞர் அண்ணா சென்னையிலே உலக tamil மாநாடு நடத்தினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மதுரையிலே உலக tamil மாநாடு நடத்தினார். புரட்சி தலைவர் அம்மா தஞ்சையிலே உலக tamil மாநாடு நடத்தினார். கருணாநிதியோ திமுகவோ உலக tamil மாநாடு நடத்தியதாக வரலாறு உண்டா?
மக்களை ஏமாற்றி tamil மொழியை விற்று பிழைக்கின்ற இயக்கம் திமுக. tamil மொழிக்காக தியாகம் செய்து வாழ்கின்ற இயக்கம் அண்ணா திமுக. இந்த இயக்கத்தை விட தியாகிகளுக்கு மரியாதை செலுத்துகின்ற கட்சி தமிழகத்தில் வேறு கட்சியே கிடையாது. இன்றைக்கு எடப்பாடியார், புரட்சி தலைவர் எடப்பாடியார் தேர்தல் களத்திலே சூரனாக, வீரனாக, விவேகமிக்கவராக அங்கே களத்தில் நிற்கிறார். களத்தில் அவர் எதிர்த்து போட்டியிடக்கூடிய திமுக இன்றைக்கு கலகலத்தில் நிற்கிறது. ஏனென்று சொன்னால் அண்ணா திமுக அடித்துக் கொள்வார்கள், அண்ணன் தம்பி சண்டை நிறைய இருக்கிறது, அவர்கள் சேர மாட்டார்கள் என்று கனவு கண்டார்கள். எடப்பாடியாரும் டிடிவி அண்ணன் ttv dhinakaran அவர்களும் சேர மாட்டார்கள் என்று நினைத்தவர்கள் மத்தியிலே அண்ணன் தம்பி சண்டை, இது எங்கள் உறவு, ஒரு தாய் பிள்ளைகள், அம்மாவுடைய தொண்டர்கள் நாங்கள் என்று சொல்லி அண்ணன் எடப்பாடியாரும் அண்ணன் ttv dhinakaran அவர்களும் கரங்கோர்த்து இன்றைக்கு இயக்கத்துக்காக, வெற்றிக்காக, அம்மாவுடைய ஆட்சி அமைப்பிற்காக இணைந்திருக்கிறார்கள். இதை பார்த்ததிலிருந்து, இது நடந்ததிலிருந்து, 23ஆம் தேதியிலிருந்து, நேற்று முன்தினம் நடந்ததிலிருந்து இன்று வரை திமுக தலைவருக்கு உறக்கமில்லை, திமுக அமைச்சர்களுக்கு உறக்கமில்லை, திமுக கட்சியை சேர்ந்தவர்களுக்கு உறக்கமில்லை. பதறுகிறார்கள், உளறுகிறார்கள். ஓட்டு சிதறும், அம்மாவுடைய ஓட்டுகள் சிதறும், ரெட்டலை வாக்குகள் பிரியும், நாம் திரும்ப ஜெயித்து விடலாம், 2001 21 போல ஜெயித்து விடலாம் என்று கங்கணம் கட்டி இருந்தார் ஸ்டாலின். அவருடைய கனவுகள் எல்லாம் அடித்து நொறுக்கி மாற்றத்தை உண்டாக்கி புரட்சி தலைவர் எடப்பாடியார் அற்புதமான கூட்டணியை அமைத்தார். நேற்று முன்தினம் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கலந்து கொண்ட மகாபலிபுரம் மாநாட்டிலே, மிக பிரமாண்டமான மாநாட்டிலே தலைவர்கள் அணிதிரண்டார்கள், கரங்கோர்த்தார்கள், வீரமாக பேசினார்கள். தமிழகத்தினுடைய திமுக ஆட்சியை, முற்போக்கு பிற்போக்குத்தனமான ஆட்சியை தூக்கி எறிவோம், நல்ல ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம், அம்மாவுடைய ஆட்சி அமைப்போம் என்று சபதம் எடுத்து கரந்தூக்கி பிடித்தார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் ஒன்று சேர்ந்தவுடன் திமுக இன்றைக்கு சுடுகாட்டுக்கு போய் நிற்கிறது. மூலக்கரை சுடுகாட்டில போய் அங்கே ஒப்பாரி வைக்கிறார் ஸ்டாலின். மூலக்கரை சுடுகாட்டில போய் வீர வணக்கம் செலுத்தி சொல்கிறார். இதுக்கு முன்பு வீர வணக்கம் செலுத்த மூலக்கரை சுடுகாட்டுக்கு போனாரா? வீர வணக்கம் மொழிப்போர் தியாகிகளுக்கு செலுத்தக்கூடிய தகுதி திமுக தலைமைக்கும் கிடையாது, திமுக கட்சிக்கும் கிடையாது. அது அண்ணா திமுக உண்டு. மாணவர்களை மதிக்கின்ற கட்சி அண்ணா திமுக, மாணவர்களை வாழ்க்கையை உயர்த்துகின்ற கட்சி அண்ணா திமுக, மாணவர் தலைவர்களை நசுக்கிய கட்சி திமுக. எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை, எங்கு பார்த்தாலும் ரவுடிசம், எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம். இந்த நிலை மாற வேண்டும், இந்த சூழலை மாற வேண்டும் சொன்னால் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும்.
இன்றைக்கு கூட்டணி அவர் வருவாரா, இவர் வருவாரா, அவர் வரக்கூடிய வாய்ப்பே இல்லை, இவர் வரக்கூடிய வாய்ப்பே என்று சொன்னவர்களாம் எங்களால் முடியும், இது அண்ணன் தம்பி சண்டை என்று சொல்லி இருவரும் கைகோர்த்திருக்க பார்த்த உடனே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். இரண்டு கட்சியுடைய தொண்டர்களும் கரகோஷப்படுகிறார்கள். காரணம் என்ன? இதைத்தான் நாட்டு மக்கள் விரும்புகிறார்கள் என்று சொல்லி ரெண்டு கட்சி அண்ணா திமுக தொண்டர்கள், எடப்பாடி தொண்டர்கள், டிடிவியுடைய தொண்டர்கள் இன்றைக்கு சந்தோஷத்திலே என்னை வழிமறித்து சாமி ஓடுகிறார்கள். மேடைக்கு வருகிறோம், பொதுக்கூட்டத்துக்கு வருகிறோம் சொன்னார்கள். இதுதான் அண்ணா திமுக. அங்கேதான் இருக்கிறது அம்மாவுடைய ஆன்மா, தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மா எங்களை வழிநடத்துகிறது. டிடிவி சொன்னாரே, அண்ணா திமுக நாங்கள் அத்தனை பேரும் எங்களுக்குள் கருத்து உண்டு, ஆனால் நாங்கள் எல்லாம் பங்காளிகள், பகையாளி கிடையாது. நாங்கள் உறவாடி கெடுப்பவர்கள் கிடையாது. நாங்கள் பங்காளிகள், ஒன்று சேர்ந்து விட்டோம். அண்ணன் தம்பிகள் ஒன்று சேர்ந்து விட்டோம். இந்த கூட்டணி அற்புதமான கூட்டணி, 210 தொகுதிகளிலும் வெல்லும் என்று சொல்லி அண்ணா திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொல்லியிருக்கின்றார். அது நடக்கும். அவர் சொன்னதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி வழிமொழிந்திருக்கிறார். அங்கே பாரத பிரதமர் நரேந்திர modi ஓங்கார குரலிலே ஆழமாக சத்தமாக பேசியிருக்கிறார். திமுக கூடாரம் கோட்டை கொத்தளங்கள் கதிகலங்கி போயிருக்கிறது. திமுக கோட்டை கொத்தளத்திலிருந்து கொடிகள் அகற்றப்பட இருக்கிறது. அண்ணா திமுக கொடி பட்டண ஊசி ஏற்றப்பட இருக்கிறது. இது காலத்தின் கட்டாயம். srivilliputhur தொகுதி கூட்டணிக்கு போகுமா, எங்கே போகும் என்ற பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. srivilliputhur தொகுதி அண்ணா திமுகவுடைய எஃகு கோட்டை, இது ரெட்டலை கோட்டை. இங்கே அண்ணா திமுக தான் நிற்கும். அண்ணா திமுக வேட்பாளர் எடப்பாடியுடைய அன்பை பெற்றவர் தான் இங்கே போட்டியிடுவார். இங்கே வெல்லுவோம், ஆட்சியை பிடிப்போம், ஆட்சியில் எடப்பாடியை அமர்த்துவோம் என்று வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திலே குன்னூர் பொதுக்கூட்டம். குன்னூர் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர். பல அரசியல் வல்லுநர்கள், அரசியல் தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள் பேசிய காந்தி மைதானம் இந்த மைதானம். இந்த மைதானத்தில் இருந்து நான் சொல்கிறேன், srivilliputhur தொகுதியிலே அண்ணா திமுக அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஆயிரக்கணக்கான ஓட்டுகளை வெற்றி பெறும். டெல்லி சென்னை கோட்டையிலே, செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே, கோட்டை கொத்தளத்திலே தேசிய கொடியை அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஏற்றி வைப்பார். அது மே 5ஆம் தேதி நடந்தே தீரும். திமுக என்ன தப்பு கணக்கு போட்டாலும் சரி, என்ன தாளம் போட்டாலும் சரி, திமுக கதை முடிஞ்சு போச்சு, திமுக அழிஞ்சு போச்சு. எல்லா விலைவாசியும் கூட்டியாச்சு, சொத்து வரியை கூட்டியாச்சு, வீட்டு வரியை கூட்டியாச்சு, எல்லா வரியும் கூட்டி உணவுப் பொருளுடைய விலையெல்லாம் கூட்டியாச்சு. இத்தனையும் ஏத்தி போட்டு இன்னமும் பொய்ய சொல்லி ஓட்டு வாங்க திமுக வருதுன்னு சொன்னா நாட்டு மக்கள், வத்திராயிருப்பு பகுதி மக்கள், குன்னூர் பகுதி மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வத்திராயிருப்புல 120 எத்தனை பூத்து, 126 பூத்துகள்ல ஓட்டு என்ற நேரத்தில் 20,000 ஓட்டு ரீடிங் என்ற செய்தி எங்களுக்கு கிடைக்க வேண்டும். இங்கே கிடைக்கின்ற செய்தியானது srivilliputhur க்கு போக போக அதிகமாகி 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் srivilliputhur சட்டமன்ற தொகுதி வென்றது என்ற வரலாற்றை நீங்கள் உருவாக்க வேண்டும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். நாட்டு மக்களுக்கு தேவையான, அடித்தட்டு மக்களுக்கு தேவையான, விவசாய மக்களுக்கு தேவையான, உழவர் மக்களுக்கு தேவையான, நெசவாளர் மக்களுக்கு தேவையான அத்தனை நல்ல திட்டங்களையும் செயல்படுத்துவார். பாட்டாளிகள், படைப்பாளிகள், உழைப்பாளிகள், தொழிலாளிகள், நெசவாளிகள் அத்தனை பேரும் நிம்மதியாக நிம்மதியாக தமிழ்நாட்டில் வாழ நல்ல அரசாட்சியை, அம்மாவுடைய ஆட்சியை எடப்பாடியார் உங்களுக்கு கொடுப்பார். அவருக்கு இரட்டைக்கு வாக்களிங்கள், அண்ணா திமுக வெற்றி பெற செய்யுங்கள் என்று சொல்லி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.